சற்றுமுன் பாஜகவின் கைக்கூலியாக மாறிய விஜய், வெளியான ஆதாரம், தமிழக மக்கள் அதிர்ச்சி. அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் பேசியதாகவும் விஜயிடம் விஜயிடம் இருந்து முக்கியமான கடிதம் ஒன்றை வாங்கவும் பாஜக மேலிடம் திட்டமிட்டு வருவதாகவும் தகவல் வெளியானது. இது தொடர்பாக நயினார் நாகேந்திரன் தற்போது விளக்கம் அளித்து இருக்கிறார். கரூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரம் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கியது. தொடர்ந்து இது தொடர்பாக போலீசாரும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் கூட்ட நெரிசலுக்கு திமுகவே காரணம் என விஜய் மறைமுகமாக குற்றம் சாட்டி வருகிறார். இதற்கிடையில் அமித்ஷா மற்றும் விஜய் இருவரும் தொலைபேசியில் பேசி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விஜய்க்கு பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததா என்பது குறித்து உள்துறை அமைச்சகம் விஜயிடம் விளக்கம் கேட்டதாக தெரிகிறது. இப்படியான சூழலில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முக்கிய விஷயங்கள் குறித்து பேசியுள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் காமராஜரின் ஐம்பதாவது நினைவு நாளையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள அவருடைய நினைவிடத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டி அளித்தார். அப்போது அவரிடம் அமித்ஷா விஜயிடம் பேசினாரா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் அளித்த அவர், இது தொடர்பான தகவல் எதுவும் எனக்கு தெரியாது, அவர்கள் இருவரும் பேசியதற்கான ஏற்பாடுகளை நான் செய்யவில்லை என கூறினார். தொடர்ந்து அவரிடம் பாஜக பிடியில் விஜய் இருக்கிறாரா என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் அளித்த நயினார் நாகேந்திரன், தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை எதிரி பாஜக என விஜய் கூறி வருகிறார். இதனால் அவர் எப்படி பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருக்க முடியும்? கரூர் விவகாரத்தில் பாஜக உண்மை கண்டறியும் குழு என எழுதி கொடுத்து இருக்கிறார்களா என தெரிந்த பின்னரே தெரியும். அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து கரூர் விவகாரத்தில் நயினார் நாகேந்திரன் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தார். அதாவது யார் கரண்ட் ஆஃப் செய்தது, செருப்பை தூக்கி வீசியது யார், தவெக கேட்ட இடத்தில் அனுமதி கொடுக்காதது ஏன், இப்படி பல கேள்விகள் எழுகின்றன. பாஜக உண்மை கண்டறியும் குழு விசாரணை அறிக்கை விரைவில் தலைமையிடம் அளிக்கும். அதன் மூலம் உண்மை தெரியவரும் என்று நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த கரூர் சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புதிய கூட்டணி உரு கூட்டணி சாத்தியங்களை உருவாக்கியுள்ளது. பாஜக விஜயை கூட்டணியில் இணைக்க முயல்கிறது. இது திமுகவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும். விஜயின் அரசியல் பயணம் தொடரும் என்று நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.